40 லோக்சபா தொகுதிகளிலும் போட்டியிட விரும்புகின்றவர்கள் தேர்தல் விருப்ப மனுக்களை அளிக்கலாம்னு தேமுதிகவின் பிரேமலதா அறிவிச்சிருக்காங்க. இதனால இந்த லோக்சபா தேர்தல்ல தேமுதிகவும் தனித்து தான் போட்டியிடுற மாதிரி தெரியுது. இதுவரைக்கும் தேமுதிக யாரோடு கூட்டணி அப்படிங்கறது உறுதிப்படுத்தவே இல்லை. லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுடுச்சு. தமிழகத்துல 39 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறுது. இதே மாதிரி விளவங்கோடு சட்டமன்றத்துக்கும் அதே நாள்ல தேர்தல் நடக்குது. தேர்தலுக்கு சரியா ஒரு மாதம் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கு. இந்த நிலையில தான் இதுவரைக்கும் யாருடனும் கூட்டணியை உறுதிப்படுத்தாத தேமுதிக 40 தொகுதிகளிலும் கழகத்தின் சார்பில் போட்டியிட விரும்புகின்ற அனைத்து நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் நாடாளுமன்ற தேர்தல் விருப்ப மனுக்களை அளிக்கலாம்னு பிரேமலதா சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக ஒரு அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போட்டியிட விரும்புகின்றவர்கள் விருப்ப மனுக்களை 19/3/2024 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 11 மணியிலிருந்து சென்னை கோயம்பேட்டில் உள்ள தலைமை கழகத்தில் பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விருப்ப மனுக்களை 20/3/2024 புதன்கிழமை மாலை 5 மணிக்குள் தலைமை கழகத்தில் ஒப்படைக்க வேண்டும். நாடாளுமன்ற பொது தொகுதிகளுக்கான விருப்ப மனு கட்டணமாக ரூபாய் 15,000-உம் தனி தொகுதிக்கான விருப்ப மனு கட்டணமாக ரூபாய் 10,000-த்தையும் செலுத்தி விருப்ப மனுக்களை பெற்றுக்கொள்ளலாம். நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு 21/3/2024 வியாழக்கிழமை அன்று காலை 10 மணி அளவில் தலைமை கழகத்தில் நேர்காணல் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதிமுக மற்றும் பாஜகவோடு பேச்சுவார்த்தை நடத்திய தேமுதிக ஒரு ராஜ்யசபா சீட் கேட்டதா தெரியுது. ஆனா பாஜகவும் அதிமுகவும் ராஜ்யசபா சீட் கொடுக்கறதுக்கு சம்மதம் தெரிவிக்கலையாம். இது போக அதிமுக 3 லோக்சபா தொகுதி மட்டுமே தருவதா சம்மதிச்சிருக்காங்க. இதனால தேமுதிக கூட்டணியை அறிவிக்காமலேயே இருந்து வருது. இந்த நிலையில தான் அதிமுக தேமுதிக கூட்டணி தொடர்பா நேற்று அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடந்ததா கூறப்படுது. அதிமுக தலைவர்கள் KP Munusamy, SP Velumani, Thangamani ஆகியோர் தேமுதிக நிர்வாகிகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதா சொல்லப்படுது. இதுல தேமுதிக கேட்கக்கூடிய தொகுதிகளை ஒதுக்க அதிமுக தயக்கம் காட்டுறதுனால இழுபறி ஏற்பட்டிருக்காம். 3 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்குறதுக்கு அதிமுக சம்மதித்ததா தகவல் வெளியாகி வருது. மொத்தமா 7 தொகுதிகள் கேட்ட தேமுதிகவுக்கு 3 தொகுதிகளை ஒதுக்க அதிமுக திட்டமிட்டு இருக்கிறதா உறுதி செய்யப்படாத தகவல்கள் வந்துகிட்டு இருக்கு. இதற்கு தேமுதிகவும் சம்மதித்ததா தகவல் வெளியான நிலையில தான் தற்போது பிரேமலதா இப்படி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்துல திமுக தலைமையில ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில ஒரு கூட்டணியும், பாஜக தலைமையில ஒரு கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும்னு 4 முனை போட்டி நிலவும்னு கருதப்படுது. இதுல திமுக தனது கூட்டணி கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி யார் யாருக்கு எத்தனை தொகுதி அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க. தொடர்ந்து தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் தீவிரமா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க.
அதிமுகவை பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது அப்படின்னுட்டு திட்டவட்டமா அறிவிச்சிருக்கிறதுனால தேமுதிக மற்றும் பாமகவுடன் கூட்டணி அமைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இது தொடர்பா தேமுதிக மற்றும் பாமகவோடு பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறப்படும் நிலையில தேர்தல் தேதி அறிவித்த பிறகும் கூட இன்னமும் கூட்டணி குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படல. இதே போல பாஜகவும் தங்களது தலைமையில ஒரு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாஜகவும் பாமக மற்றும் தேமுதிகவோடு கூட்டணி குறித்து பேசிட்டு இருக்காங்க. சரத்குமார் பாஜகவுடன் தனது கட்சியை அணைச்சிருக்காரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் டிடிவி தினகரன் பாஜகவுக்கு நிபந்தனையில்லா ஆதரவு கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. ஓ பன்னீர்செல்வமும் பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.